சார், ஏதாவது எவிடன்ஸ் கிடச்சதா? அதை வேற ஏன் சார் கேட்குறீங்க? அவங்க அப்பாவுக்கு யார் மேலேயுமே சந்தேகம் இல்லையா? ஸோ அவர்கிட்ட கேட்டு நமக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால் நம்ம இனி அவளோட காலேஜுக்கு போய் விசாரித்து பார்க்கலாம். சரி சார், நான் அப்போ போயிட்டு வரேன். ஏன் சார் என் கூட ஜேர்னி பண்ண மாட்டீங்களா? இல்லை சார், உங்கள் கூட பண்ணலான்னு தான் பார்த்தேன். பட் பெரிய ஆஃபீஸர் எனக்கு இன்னொரு வேலை சொல்லிட்டாரு. ஸோ அதான் நான் பார்க்க போகிறேன் சார். Sorry sir. சரி பரவாயில்ல, எல்லாம் ஒர்க்கு தானே, நீங்கள் அங்கே பார்த்துட்டு வாங்க. Okay bye.
அண்ணே, நீங்கள் வேறு அவளை கொல்ல சொல்ல போயிட்டீங்க, நானும் அவளை கொன்னுட்டேன்.
எல்லாரும் என்ன தேடுறாங்க, கண்டுபிடிச்சா என்ன கொன்றுவாங்கண்ணே. என்னடா பயப்படுற? நீ பயப்பட மாட்டேன்னு தானே ஒன்றை வேலைக்கு வச்சேன். இன்னும் 5 பேரை கொல்லணும், எப்படி கொல்ல போகிற? என்னது 5 பேரையா? அண்ணே சத்தியமாக என்னால் கொல்ல முடியாதுண்ணே, வேற ஆள் நீங்கள் பார்த்துக்கோங்க. நானே போய் அந்த கொலையை நான் தான் செஞ்சேன்னு போலீஸ்ட்ட சரண்டர் ஆயிடுறேண்ணே, என்னை விட்டுருங்க. என்னது போலீஸ்ட்ட போறியா? சாவுடா. ஹே தீபக், நீங்கள் தான் வேலை பார்க்குறியா? வேலை பார்க்கல சார், சொந்தமாக இங்கே தான் கடை வச்சுருக்கேன். சரி சரி, சொல்லுங்கள் என்ன சாப்பிட வேணும்? இல்லை திவ்யா கொலை கேஸை பற்றி காலேஜில் விசாரிக்கலான்னு வந்தேன். சரி சார், உட்காருங்க, ஒவ்வொரு பசங்களாக வருவாங்க. நீங்கள் தான் திவ்யா ஃப்ரெண்ட் தீபிகாவா?
ஆமாம் சார், சொல்லுங்கள்.
சண்டே மார்னிங் நீங்கள் திவ்யா கூட எங்கேயோ போயிருக்கீங்க. அதுக்கப்புறம் திவ்யா பார்க்குக்கு போய் ஏதாவது யார்கிட்டயாவது ரொம்ப பேசிகிட்டு இருந்தது மாதிரி தெரிஞ்சிச்சா உங்களுக்கு?
தெரியல சார். சண்டே மார்னிங் நானும் அவளும் தான் மூவி பார்த்துட்டு வந்தோம்.
சரி.
அப்புறம் அவள் பார்க்குக்கு போயிட்டு வரேன்னு சொன்னான். அப்புறம் நானும் வீட்டுக்கு கிளம்பிட்டேன் சார்.
ஓ, திவ்யா தான் பார்க்கு. உங்களை தவிர திவ்யாவுக்கு வேறு ஏதாவது ஃப்ரெண்ட் உண்டா?
இல்லை சார், அவளுக்கு நான் மட்டும்தான் க்ளோஸ் ஃப்ரெண்ட்.
சரி, திவ்யா எதுக்கு பார்க்குக்கு போனாங்கன்னு தெரியுமா?
அவள் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்னு சொன்னான் சார்.
இப்போ தான் சொன்னீங்க திவ்யாவுக்கு நீங்கள் மட்டும்தான் ஃப்ரெண்டுன்னு, திடீர்னு இன்னொரு ஃப்ரெண்ட் எங்கேருந்து வந்தாங்க?
சார், அவள் ஊர் பக்கத்துலேருந்து ஏதோ ஃப்ரெண்ட் வராங்கன்னு சொன்னான்.
அந்த ஊர் பக்கத்தில் உள்ள ஃப்ரெண்டு யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்லை சார், தெரியலை.
சரி, திவ்யாவோட ஊர் அது?
Athipatti sir.
ஓ, அத்திப்பட்டியிலேருந்து இங்கே படிக்க வராங்களா? சரி.
என்ன சார், கேஸை முடிச்சிட்டிங்களா?
இல்லை சார், சீக்கிரம் முடிச்சிடலாம். ஆனால் எனக்கு அத்திப்பட்டிக்கு போகணும் சார். அதுக்கு நீங்கள் தான் மனசு வைக்கணும்.
அதுக்கு என்ன சார், தாராளமாக போங்க. இந்த கேஸை எப்படியாவது முடிச்சிட்டா போதும்.
சரி சார், நான் பார்த்துக்கிறேன்.
அதுக்கப்புறம் நரேந்திரன் ஒரு கேஸ் விஷயமா அத்திப்பட்டிக்கு தான் போயிருக்காரு. நீங்களும் அவர் கூட போங்க சார்.
ஓகே சார், நானும் அவர் கூட போகிறேன். Thank you sir.
என்ன சார் அத்திப்பட்டிக்கு வந்திருக்கீங்க?
ஆமாம் சார், இதுதான் திவ்யாவோட ஊருன்னு சொன்னாங்க, அதான் இங்கே பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
சரி, அதை விடுங்க. முடி என்ன சார் டையா அடிச்சிருக்கீங்க?
இல்லை சார், ஏற்கனவே அடிச்சிருந்தது தான் டை, இதுதான் ஒரிஜினல். அதை அடிக்கும்போது நான் என்னதோ வயசான மாதிரி ஆகிட்டேன், அதான் திரும்ப என் லுக்லேயே வந்துட்டேன்.
சரி சார், இதான் சார் உங்களுக்கு நல்லா இருக்கு.
ஆமாம், நீங்கள் எதுக்கு அத்திப்பட்டிக்கு வந்தீங்க?
சார், ரெஸ்டாரண்ட்டில் ஏதோ ஒரு கொலை நடந்துருச்சான், அதான் அதை பற்றி விசாரிக்கலான்னு வந்தேன்.
கிராமத்தில் ரெஸ்டாரண்ட் இருக்கா?
இந்த கிராமத்தில் இல்லை சார், இதுக்கு பக்கத்து ஊரில் தான் இருக்குது. பட் அந்த ஊரில் எனக்கு தங்குறதுக்கு வீடு ஒன்றும் கிடைக்கல, அதான் இந்த கிராமத்திலே இருந்துட்டேன் சார்.
ம், ஓகே சார்.